சீரியஸ் கேரக்டரில் அசத்திய காமெடியன்கள். சிவகார்த்திகேயனுக்கே சூரி டஃப் கொடுக்க போறாரு போலயே. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விவேக். செந்தில் கவுண்டமணிக்கு நிகரா நகைச்சுவையில கொடிகட்டி பறந்தவர் தான் விவேக். இவர் நடிச்ச எத்தனையோ படங்கள் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதை இவருக்கு வாங்கி கொடுத்திருக்கு. அப்படி இவர் நடிச்ச நிறைய படங்கள்ல தத்துவம் மூலமா ஒரு காமெடி கலந்த ஒரு நல்ல கருத்தை நமக்கு திணிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆரம்பத்துல இருந்து யாருமே இப்படிப்பட்ட கருத்துக்களை தொடர்ந்து நிறைய படத்துல காமெடியா சொன்னதே கிடையாது. அது எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அப்படிப்பட்ட காமெடியன் வெள்ளைப்பூக்கள் அப்படின்ற படத்துல பெண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அநீதியை எதிர்த்து போராடக்கூடிய கேரக்டர்ல சீரியஸான ரோல்ல விவேக் பட்டையை கிளப்பியிருப்பாரு. ஒரு காமெடியன் அப்படியே கிரைம் த்ரில்லர் படங்கள்ல நடிக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். இவரோட நகைச்சுவைக்கு சிரிக்காதவங்களே இருக்க முடியாது. இவரோட பர்சனல் லைஃப், சினிமா லைஃப் அப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டாம். நமக்கு வடிவேல் அப்படின்றவர் ஒரு ஆக்டர் தான். அவர் படத்துல என்ன பண்றாரோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். பர்சனல் லைஃபை நோண்டி நம்ம அவரை தேவையில்லாம ஹேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நடிப்பாலையும் முக பாவனையாலையும் சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் சிரிக்க வச்சவர் தான் வடிவேல். சிறந்த காமெடியனா எத்தனையோ அவார்டு இவர் வாங்கியிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய இவர் மாமன்னன் படத்துல ஒரு சீரியஸான அப்பா ரோல் பண்ணியிருப்பாரு. அதுவும் இந்த மாதிரி ரோலை ஒரு காமெடியன் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறது நடக்காத காரியம். அதை வடிவேல் தடையே இல்லாம பண்ணியிருப்பாரு. அதுவும் ஒரு மலைக்கு மேல இருந்து அவர் அழக்கூடிய சீன்லாம் வடிவேலா இப்படி அழுறாரு, இதுவரை எத்தனையோ படம் பார்த்திருக்கோமே, இப்படி ஒரு ரோல் அவர் பண்ணதே இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு சும்மா அசத்தி தள்ளியிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூரி. அவரோட நடிப்புக்காக தமிழ் சினிமால வாய்ப்பு தேடி அலைஞ்ச காலங்கள் எத்தனையோ. அதுக்கப்புறமா புரோட்டாவே பிடிக்காத மனுஷன் புரோட்டா சாப்பிட்டு புரோட்டா சூர்யா ஒரு காமெடி நடிகனா மக்கள் மத்தியில வலம் வந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு சில படங்கள் நடிச்சும் சில படங்கள்ல ரொம்ப மொக்கையான காமெடி பண்ணியும் சூரிய ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சூரிய ஒரு காமெடியனா ஏத்துக்கவே முடியாதுன்னா நிறைய பேர் ட்ரோல் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரி அவரும் என்ன நீங்க காமெடியனாலாம் ஏத்துக்க வேண்டாம், என்ன ஒரு ஹீரோவா ஏத்துக்கங்க அப்படின்னு விடுதலை படத்துல சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. இவரோட மொத்த உழைப்புக்கும் பலன் தர மாதிரி வெற்றிமாறன் இயக்கத்துல விடுதலை படத்துல ஹீரோவா இவர் பண்ணிருப்பாரு. இந்த பையனுக்குள்ள இவ்வளவு திறமையான நினைக்க வைக்கிற அளவுக்கு சூரிய அந்த படத்துல தரமா நடிச்சிருப்பாரு. இந்த கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா சூரிய காமெடி ரோல் பண்றதுக்கு யாரும் கூப்பிட்டதே இல்லையா. நிறைய பேர் கிண்டல் பண்ணிருப்பாங்க, சூரியெல்லாம் காமெடியெல்லாம் கூப்பிட்டாதுங்கடா அப்படின்னு. இப்பெல்லாம் நம்ம வாய் முகூர்த்தம் பழிக்கிற மாதிரி யாருமே கூப்பிட்டது இல்லையா. இனிமே சூரி ஹீரோவா மட்டும்தான் நடிப்பாரு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப ரீசெண்டா கொட்டுக்காளி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல சூரி லைட்டா அடி வாங்கிட்டு இருக்காரு. போக போக பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது yogi babu. ஆரம்பத்துல தன்னோட முக பாவனைக்காகவும் தோற்றத்திற்காகவும் தான் நிறைய பேர் இவரை தேடி தேடி போயிட்டு இருந்தாங்க. யோகி பாபுவா பாக்குறதுக்கு பன்னி மூஞ்சி வாய மாதிரி இருப்பாரு. இவரை நம்ம படத்துல வச்சோம் அப்படின்னா ஏதாவது ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு மட்டும்தான் டைரக்டர்ஸ் யோகி பாபுவை தேடி தேடி போயிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவரோட காமெடியால மக்களை கவர்ந்து ஒரு நல்ல காமெடி ஆக்டரா மாறிட்டாரு. இவரோட நடிப்புல வெளிவந்த கூர்கா, கோலமாவு கோகிலா போன்ற படங்கள்லாம் மக்கள் மத்தியில ஒரு நல்ல விமர்சனங்களை வாங்கின படம். அதுக்கப்புறமா அப்பப்போ ஹீரோவாவும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாத்துக்குமே நல்லா தாங்கி கொடுக்கிற மாதிரி மண்டேலா படம் ரிலீஸ் ஆச்சு. மண்டேலால இவர் நடிச்சதுக்கு அப்புறமா யோகி பாபுவும் ஒரு ஹீரோ தான் சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டாரு. ரீசெண்டா வந்து நான் சட்னி சாம்பார் அப்படின்னு ஒரு சீரீஸ் பார்த்தேன். உண்மையாவே yogi babu ரொம்ப ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாரு.
எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஒரு ஃபைட் சீன்ல வேற நடிச்சிருப்பாரு. நல்லாவே ஃபைட் பண்றாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கோவை சரளா. குணச்சித்திர நடிகையாவும் ஒரு காமெடி நடிகையாவும் தமிழ் சினிமால ஒரு நல்ல அடையாளத்தை வாங்கினவங்க தான் கோவை சரளா. இவங்க இல்லைன்னா காஞ்சனா படம்லாம் ஒண்ணுமே இல்ல. காஞ்சனால இருக்கக்கூடிய காமெடியே கோவை சரளான்னு சொல்ற அளவுக்கு வேற லெவல் பண்ணிருப்பாங்க. ஆனா இவங்களால என்ன கேரக்டர் வேணாலும் பண்ண முடியும்னு நிரூபிக்கிற விதமா செம்பி படத்துல ஒரு வயசான கேரக்டர்ல அவங்களோட பேத்திக்கு ஏற்பட்ட துயரத்துக்கு நியாயம் கேட்கிற போராடக்கூடிய பாட்டியா நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை வாங்கி கொடுத்துச்சு. இவங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு ஒரு விஷயம் ரியலைஸ் ஆகுது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் காமெடியன், ஹீரோ, ஹீரோயின் இப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தங்க ஆக்டர், இன்னொருத்தங்க ஆக்ட்ரஸ், எல்லாருமே திறமையானவங்க தான் நமக்கு நிரூபிக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே கவுண்டமணி விவேக்கோட ஆரம்ப கால வாழ்க்கை ஞாபகம் இருக்கா? நிறைய படத்துல விவேக் வந்து ஒரு சைலண்ட் கில்லரா, ஒரு சைலண்ட் வில்லனாலாம் நடிச்சிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா சில சத்யராஜ் படங்கள்லயும் சில மணிவண்ணன் படத்துலயும் விவேக் வந்து ஒரு சைலண்ட் கில்லரா, ஒரு சைலண்ட் வில்லனாலாம் வந்துட்டு போயிருக்காரு. அதே மாதிரி தான் கவுண்டமணியும். கவுண்டமணி பாக்குறதுக்கு ஒரு காமெடியனா நல்ல மனுஷனா காமிச்சாலும் சில படங்கள்ல அவரோட டாப் வில்லனிசத்தெல்லாம் காமிச்சிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.